ஏழரை வாழ விடுமா? மீனம் ராசிக்கு எப்படி இருக்கும் 2024? 2023 முடிந்து 2024 இல் நிம்மதி கிடைக்குமா என்கிற எதிர்பார்ப்பில் இருக்கும் மீனம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகிறது புத்தாண்டு? இதோ முழு கணிப்பு. 2024 இல் சனி வக்கிரம் மட்டுமே அடைகிறார், பெயர்ச்சி இல்லை. குரு 2024 நடுப்பகுதியில் பெயர்ச்சியடைகிறார். அவர் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு மாறுகிறார். ராகு கேதுவுக்கு எந்த பெயர்ச்சியும் இல்லை. மாதக்கோள்கள் வழக்கம் போல நகர்ந்து கொண்டு தான் இருக்கும். மற்றபடி பெரிய பெயர்ச்சிகள் இல்லை. இது மீன ராசிக்கு எந்த மாதிரி பலன்களை தரும்? மீனம் என்னவாகும்? மீனத்திற்கு ஏழரை சனி போய்க் கொண்டிருக்கும் நேரத்தில் 2024 எப்படி இருக்கும் என்கிற எதிர்பார்ப்பு பலரிடமும் உள்ளது. சனி 12 இல் விரயஸ்தானத்தில் தான் இருக்கிறார். ராகு முதல் ஸ்தானத்தில் இருக்கிறார். குரு 2 இல் இருப்பது ஒரு ஆறுதலாக உள்ளது. மே 2024 இல் குரு பெயர்ச்சி நடந்த பின் என்ன ஆகும்? தொழில் எப்படி இருக்கும்? இருக்கும் இடம் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வருமானம் வருகிறது என்று ஆறுதல் பட்டு கொண்டிருந்தால் அப்படியே 2024 ஐ கடந்துவிடுங்கள். எனக்கு மாற்றம் வேண்டும், முன்னேற்றம் வேண்டும், பதவி உயர்வு வேண்டும், சம்பாதித்து குவிக்க வேண்டும் என ஏதாவது ஒரு முயற்சியை செய்தால் தேவையில்லாத சங்கடம் கட்டாயம் வரும். இருப்பது நன்றாக இருந்தால் அப்படியே விட்டுவிடுங்கள். கிரக நகர்வுகள் சாதகமாக இல்லை. காதல் வாழ்க்கை எப்படி? உறவுகள், திருமணத்தை பார்த்தால் பெண் தேடுபவர்கள் கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கிறது. ஏழரையில் தான் பெரும்பாலும் திருமண பலன்கள் கிடைக்கும். ஆனால் 2024 இல் 12 இல் சனி, ஜென்மத்தில் ராகு, 3 இல் குரு, மே மாதம் அதுவும் பெயர்ந்து விடும். ஒருவேளை திருமணம் முடித்து தான் ஆக வேண்டும் என்று எல்லாம் கூடியிருந்தால் ஏப்ரல் மாதத்திற்குள் அதை முடித்துவிடுங்கள். அதுவும் சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஜாதகத்தை ஒன்றுக்கு பலமுறை பார்த்து உறுதி செய்து கொள்ளுங்கள். மீனம் ராசிக்கு துலாம் ராசி ஒத்துப்போவாது. இந்த நேரத்தில் ஜாதகம் நல்லா இருக்கு என்று துலாம் ராசி ஜாதகத்தை திருமணம் செய்து கொள்ள வேண்டாம். ரிஷபமும் தவிர்க்க வேண்டிய ஜாதகம். திருமணத்தில் அவசர முடிவு வேண்டாம். உறவில் இருப்பவர்களுக்கு கடும் மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் வரும். தெளிவு வரும் வரை காத்திருங்கள். கல்வி சிறக்குமா? ஏழரை சனியில் படிப்பு வராது, மதிப்பெண் வராது, எதிர்பார்ப்பு அமையாது. இதெல்லாம் வழக்கமானது தான். உங்களை ஓரிடத்திற்கு காலம் தள்ளிவிடும். அது உங்களுக்கு பிடித்ததாக இருக்காது. ஆனால் வேறு வழியின்றி நீங்கள் அதை பிடித்து கொள்ள வேண்டும்.
இது உங்களுக்கான ஆண்டு இல்லை. ஆனால் எதையும் எதிர்கொள்ளும் நபராக மாற்றிக்கொண்டால் தப்பிக்கலாம். பாதையை மாற்ற முடியாது, எந்த பாதையிலும் நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியம் எப்படி? வாகனங்களில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. 20 வயதினருக்கு அதீத எச்சரிக்கை தேவை. புதிய வாகனங்கள் வாங்குவதை தவிர்த்துவிடுங்கள். ஒருவேளை வாகனம் இருந்தால் வேகத்தை தவிர்க்க வேண்டியது கட்டாயம். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அது வாழ்க்கை முழுவதும் தொடரலாம், எச்சரிக்கை தேவை. விபத்து அபாயம் அதிகம் இருக்கிறது. குடும்பத்தின் நிலை. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் சூழல் ஏற்படும். எல்லா நெருக்கடிகளிலும் உங்களை காப்பாற்ற ஏதாவது ஒரு மேஜிக் இறுதியில் நடக்கும். இறுதியில் கிடைக்கும் தெளிவை தெய்வத்தின் ஆசியோடு எதிர்கொள்ளுங்கள். பூஜை, விரதம், வழிபாட்டில் இருப்பது உங்களுக்கு நல்லது. முதியவர்கள் அமைதியாக இருப்பது நல்லது. அமைதியாக இருந்தால் பாதகமாக இருக்காது.